அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் இம்ரான் அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, திருமணமாகி கணவன் மனைவியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், அதாவது ஒரு ஏழு எட்டு மாதம் ஆச்சுன்னு வைங்களேன், ஒவ்வொரு மாதமும் குழந்தைக்காக என்ன செய்கிறாங்க, முயற்சி பண்ணுறாங்க. அது தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கு, குழந்தை உண்டான வாடா இல்லை. ஆனால் ரெண்டு பேரும் ரொம்ப மனக்கவலைப்பட்டு இறைவனிடத்தில் மண்டாடுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய அவர்களுடைய மன அமைதிக்காக, மன நிறைவுக்காக, மன அமைதிக்காக அவர்கள் குழந்தை கிடை கிடைப்பதற்காக என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதற்கு உண்டான முறையாக மருத்துவம் இருக்குமே ஆனால் அந்த மருத்துவத்தை பார்க்கலாம். சில நேரங்களில் வந்து கர்ப்பப்பையில் ஏதாவது பிரச்சனை இருக்கும், நீர்க்கட்டிகள் இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் அந்த பிரச்சனைகளை சரி பண்ணுவதற்கு உண்டான மருந்து மாத்திரைகளை வாங்கி சாப்பிடலாம். அது மாதிரி ஆண் ஆணுடைய அந்த உயிரணு குறைவாக இருக்கும், வீரியம் இல்லாமல் இருக்கும், அதற்கு உண்டான மருத்துவங்கள் என்ன செய்யலாம் பார்க்கலாம். அதுக்கெல்லாம் செய்து கொள்ள வேண்டும். அதுபோக எல்லா நபிமார்களை பற்றி சொல்லக்கூடிய நேரத்தில் நம்ம எல்லா நபிமார்களுக்கும் மனைவி மக்களை கொடுத்தோம்னு சொல்லியிருந்தாலும் ரெண்டு முக்கியமான நபிக்கு வந்து அல்லாஹ் வந்து குழந்தைய வந்து ரொம்ப தள்ளாத வயசுல தான் அல்லாஹ் கொடுத்தான். அல்லாஹ்வுடைய நேசராக இருந்தும் நபியாக இருந்தும் அவர்களுக்கு உடனே திருமணமான உடனே கிடைக்கல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நம்ம அறிஞ்சிருப்போம். அவங்க வந்து அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுக்கு ரொம்ப ஒரு விருப்பமானவர்கள், அல்லாஹ்வுடைய தோழர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப விருப்பமாக இருந்த அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு திருமணமான உடனே என்ன செய்யல, குழந்தை கிடைக்கல. ரொம்ப தள்ளாத வயசுல தான் அல்லாஹ் அவர்களுக்கு என்ன செஞ்சான், இஸ்மாயிலையும் இஸ்ஹாக்கையும் கொடுத்தான் அப்படிங்கிறத நம்ம குர்ஆன்ல பார்க்குறோம். அதே மாதிரி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமாக வரக்கூடிய நேரத்தில் வந்து என் எலும்புகளெல்லாம் பலவீனம் அடைந்து விட்டது, என் வந்து தலைமுடிய நரையால் மின்னுகிறது, என் மனைவி வேற மலடியாக இருக்கிறார், ஆனாலும் நான் உன்னிடத்துல பிரார்த்தனை செய்வதை விட்டு நிராசை அடைந்து விட மாட்டேன், என்ன சந்ததியற்றவனாக நீ ஆக்கி விடாதே என்று என்ன செஞ்சாங்க, பிரார்த்தனை செஞ்சாங்க. அல்லாஹ் அவர்களுக்கு வந்து பேர் வச்சே குழந்தையை கொடுத்தான். யஹ்யா என்ற ஒரு பேர் வைத்து நம்ம உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையை தருகிறோம். இதற்கு முன்னாடி வந்து அந்த பேரை நம்ம வச்சதே இல்லை, யாருக்கும் சூட்டினதே கிடையாது, அப்படி ஒரு பேரே கிடையாதுன்னு அல்லாஹ் சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு அதாவது ஒரு என்னது சவாலாவே சொல்றான். இந்த பே இதை வைத்துக்கொண்டே நிறைய கிறிஸ்தவர்கள் என்ன செஞ்சாங்க, இஸ்லாத்தை பொய்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்றுல இதுக்கு முன்னாடி யஹ்யா என்று ஏதாவது ஒரு பேர் இருக்குதா அப்படியெல்லாம் தேடி அலைஞ்சாங்க. அப்படியெல்லாம் அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், அந்த சக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தள்ளாத வயசுல தான் அல்லாஹ் என்ன செஞ்சான், பிள்ளையை கொடுத்துருக்கிறான். அது போக கூடுதலாக அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்தில் நம்ம நாடியவர்களுக்கு ஆம்பளை புள்ளையை கொடுப்போம், நம்ம நாடியவர்களுக்கு பொம்பளை புள்ளையை கொடுப்போம், நம்ம நாடியவர்களுக்கு ரெண்டையும் சேர்த்து கொடுப்போம், நம்ம நாடியவர்களை மலடாக்கிடுவோம் அப்படின்னு நல்லா சொல்றான். அதனால அதுக்கு உண்டான மருத்துவங்கள் என்ன இருக்குதோ அதை செய்யணும், அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யணும். அது அதில் வந்து குறிப்பாக வந்து அந்த டாக்டர்கள் சொல்லுவாங்க, சில முறைப்படி நீங்கள் அந்த தாம்பத்தியத்தில் ஈடுபட்டால் அந்த மாதிரியாக என்ன செய்ய வாய்ப்பு இருக்கிறது. அதுபோக வந்து தாம்பத்தியத்தில் ஈடுபட்ட உடனே வந்து சுத்தம் பண்ணி விடாமல் கொஞ்சம் லேட் ஆகணும் அப்படிலாம் என்ன செய்வாங்க, அறிவுரைகள் உங்களுக்கு சொல்லுவாங்க. அந்த அறிவுரையின்படி நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அதுபோக வந்து அதுக்கு உண்டான மருந்து மாத்திரைகள், அந்த கரு வந்து ஸ்கேன் போட்டு பார்ப்பாங்க, அது எப்போ வந்து அந்த கருமுட்டை வெளியாகுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் தாம்பத்தியத்தில் இப்படியான நிறைய அறிவுரைகள் சொல்லுவாங்க, டாக்டர்கள் சொல்லுவாங்க. நீங்கள் அதை அவர்கள்ட்ட தானே என்ன செய்யுங்க, விழாவாரியாக கேட்டுக்கொள்ளுங்க. அண்ட் அவங்க அதுக்கு உண்டான டாக்டர் அவங்க என்ன செய்வாங்க, அழகாக சொல்லிடுவாங்க. இப்போ நம்ம இதில் சொன்னோம்னா அது வேற மாதிரி போயிடும். நீங்கள் அந்த மாதிரி என்ன செய்யலாம், கேட்டுக்கொள்ளலாம். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய முயற்சிகளை தொடருங்க. அல்லாஹ் நாடும்போது என்ன செய்வான், தருவான். அவனுடைய கையில தான் இருக்கிறது குழந்தை தரக்கூடிய அதிகாரம், அவன் தன் கைவசத்தில் வைத்திருக்கிறான். எத்தனையோ பேர்களுக்கு வந்து அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், இல்லாமலும் ஆக்கியிருக்கிறான். அல்லாஹ் தருவான், நாடி அப்படி நாடினால் தருவான். அதற்கு உண்டான பிரார்த்தனைகளை நீங்கள் செய்யுங்க, அதற்கு உண்டான முயற்சிகளை என்ன செய்யுங்க செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் கிடைக்கும்.